கன்னி ராஜபுரமா ரொம்ப சொந்தக்காரங்க. எனக்கு ஒரு 1000 ரூபா அன்னைக்கு அவதாரம் போட்டீங்கல்ல, அவ்வளவுதான். நான் கடமையை மாறிட்டேன். டோல்கேட் லாங். என் அன்பு தம்பி இங்க வாப்பா. உண்மையிலே ஒரு தேவேந்திர குலத்துல பிறந்துட்டு இன்னைக்கு உலக தமிழனுக்கு பூரா தெரியும் என் தம்பி கனிய. இது பெரிய பெருமை, வாழ்த்துக்கள். கீழே குறமலை மண்ணுக்கும் பெருமை, வாழ்த்துக்கள். ஒரு இன்ஜினியர் படிச்சு விட்டு கேமரா எடுக்கிறேன்னா அப்ப அவனுடைய டேப்பு தெரியும், அளக்கிற டேப்பு தெரியுதுங்க. காவல்துறை ஐயா, உண்மையிலேயே எத்தனை காவல்துறை ஐயா மறக்கவே முடியாது. கேளல் ஆசோ மாணவ மன்றம் சார்பாக பொன்னாடை போத்திட்டு எவ்வளவு சரக்கு பெடி ராஸ்கல். கொஞ்ச நேரத்துல என்னை நீர்மலை போத்தங்க. என் தம்பி அண்ணன் இப்படி இருக்கீங்க, என்ன எரிச்சிருவேன், என்னை மண்ணை கொஞ்சம் எரி. 500 கொடுத்துருக்காள், அப்ப நாளா பின்னாடி
பரமக்குடி வெயில் காத்த ஈஸ்வரி இரும்பு கடை லேபர் மற்றும் டிரைவர்கள் 501 அண்ணன் எம்கேஆருக்கு அன்பளிப்பளித்துள்ளனர்.
இன்னும் ஒரு ரவுண்டு போயிட்டு வா. ஏன் ஏழவாளை எப்படி காப்பாத்துறது? கூத்தாடினாத்தான் காப்பாற்ற முடியும். நானா கலெக்டர் மைனா? என்ன எங்க அண்ணன் தம்பியில அப்படி இருக்கியா? அள்ளி எரிங்கப்பா. தயவு செய்து இந்த நிக்கிற ஆளுங்க கூட்டம் அதிகமா இருக்கான், லாரி வருதான், ஏறி போய் உங்க ஊருல இறங்கிக்கிறீங்களா? காவல்துறை அதிகாரி ஐயா, எத்தனை அதிகாரிகள் எனக்கு நண்பர்கள். ஆனா அத்தனை அதிகாரிகளும் மேடைக்கு வருவாங்க. அது பெரிய அதிகாரிலாம் பேச மாட்டாரு, டீசெண்டா தான் பேசுவார்
நல்ல ப்ரோக்ராம். ஆல் பீப்புள்ஸ் அமைதியாக இருங்க.
அப்படின்னு போயிடுவாங்க. ஆனா மக்களுக்கு விழிப்புணர்வு செய்த இந்த காவல்துறை அதிகாரியை MKR வணங்குறேன். அவர் சொன்ன கொடுமை நடக்குது ஊர் ஊருக்கு. அவன் வந்த வண்டி எக்ஸலா இருக்கான். இவன் போட்ட போதைக்கு முண்டை தூக்க வச்சு போய் என்பீல்ட ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். என்பீல்ட போய் ஸ்டார்ட் பண்ணி புறக்கா புறக்கா புறக்கா. அந்த வண்டிக்காரன் போயிட்டேன். ஹலோ ப்ரோ, ஏன் வண்டி? அதான் நான் கீழே அடுத்த தண்டி இருக்கும்போது தெரியும். அதுல சில பேர் வண்டி எடுத்துட்டு வந்து தெரியாம ஊருக்கே நடந்து போயிடுவேன். அங்கே போய் பொண்டாட்டி பொழக்க போட, ஏன் முண்டை வண்டி எங்க ஆத்தாடி ராமநகர்ல விட்டு வந்துட்டேன்டி. இது ஒரு ஆள பொண்டாட்டியை காணாம ஒருத்தன் தேடி வந்துட்டேன். என் பொண்டாட்டியை காணா நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா இங்கே போனான். அது வீட்டுல இருந்து போய் ஏன் முண்டை நான் வந்து பிரிச்சு பக்கத்துல படுத்துக்கிறேன் வாடான்னு பிரிச்சு கூட தெரியாம தெரியாங்க நாட்டு. அதனால என் அன்பு தம்பிகளே, கூட்டம் அதிகமா இருக்கு. அவர் சொன்னார்ல, செல்போனை பத்திரமா வச்சுக்கணும். நீ செல்போனை கூட கீழே கூட எடுக்க மாட்டாங்க, கணேஷ் போல உருவாங்களா? பேண்ட் பின்னாடி கணேஷ் போல வச்சிருப்பேன், அப்படியே உருவிட்டு அவன் இவன் திரும்பி பார்த்த உடனே இவன் வட்டி.
கொடூரமா தென்பாண்டி எக்கோ தென்பாண்டி முத்துப்பாண்டி
தென்பாண்டி முத்துப்பாண்டி,
பால் பாண்டி தங்க பாண்டி
பால்பாண்டி தங்கப்பாண்டி,
எத்தனை பாண்டி ஒரு குல இருந்து யாருக்கும் தெரியல. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பேய்க்கரும்பில் பிறந்தாரு. ஒத்த தமிழை யாரு என்ன சொல்லுதங்க ஞானத்தங்கம். அவர் பேரு என்ன சொல்லுதங்க ஞானத்தங்கம். சாங் சாட்டிங் தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். ஏதன் பாண்டி ஏ ராமு நகர் ஏ ராமநாடு ஏ ராமநாடு
ராமநாடு ராமநாடு ராமநாடு
ஏ ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்
அவர் படுத்திருப்பது பேய்க்கரும்பா.
படுத்திருப்பது பொய்க்கரும்பா.
அவர் யாரு யாரு?
யாரு யாரு?
அவர்தான் தமிழன் அப்துல் கலாம்.
அவர்தான் தமிழன் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டியா,
அக்கினி சிறகடிச்சு அணுவாற்றலையே உடைத்து காட்டி,
வெற்றிகளை குவித்தாரையா, பெரும் பாசமிகு நம்மள்களா. ஏதன் பாண்டி ராம ராம ராமநகர் ராமநாடு ராம் ராம் ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய் பேய்க்கரும்பா.
ராம ராம ராமநகர் ராமநாடு ராம் ராம் ராமேஸ்வரம் படுத்திருப்பது ஏய் பொய்க்கரும்பா.
அவர்தான் அப்துல் கலாம்.
அவர்தான் அப்துல் கலாம்.
அவருக்கு எங்கள் சலாம். எதன் பாண்டி ராமநாடு தேசபிதா அப்துல் கலாம்.
ராமநாடு தேசபிதா அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் புத்ருக்கெல்லாம் புத்ரு
பள்ளி செல்லும் புத்ருக்கெல்லாம்,
இந்த பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கரைச்சு போல போட சொன்னாரையா. எதன் பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். விண் மீது விண் என்றால் படிக்காத பாமர விவசாயிக்கு தெரியாது. வானத்தில வானத்தில கனகேவினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
விண் மீது அங்கே வானத்திலே கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் தினம் உத்தமரா தங்க கலாம். தென்பான்
தென்பாண்டி ராமாநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
கலாம் கலாமுக்கு தமிழக நாடு சலாம். அப்படி ஒரு தமிழன் பிறக்க போவது கிடையாது. இன்னும் ஒண்ணு சொல்றேன், ஊருக்கு நல்லது செஞ்சு நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர்கள் எல்லாம் என்னை பொறுத்தளவு அதிக நாள் வாழ மாட்டார்கள். சோலி முடிஞ்சு. கேப்டன் விஜயகாந்த் ஐயா அப்படித்தான் ஏழை வாழைக்கெல்லாம் சோறு ஓட்டு வளர்த்தாரு, எத்தனையோ குடும்பத்துக்கு விளக்கேற்றி வச்சார். அவர் அந்த நாட்டு மக்கள் பூரா சொன்னது பேட்டி கொடுக்கும் போது தண்ணியை போட்டு பேசுவாருன்னு. அவர் செத்து போனாரு. இன்னைக்கு எல்லாரும் சேட்டத்துல கண்ணீர் வச்சு அழுதுகிட்டு இருக்கு. நல்லவர்கள் வாழ விடுங்க அன்பு உறவுகளை. ஒரு நல்லவன் கெட்டவன் எப்ப தெரியும்? சாகும் போதுதான் தெரியும். ஒரு கெட்டவன் செத்து போனா எப்படி சொல்லுவாரு? கெட்டவன் செத்து போனான் தூக்கிட்டு போக சொல்லு, சுடுகாட்டுக்கு போகும்போது 4 பேர் பேசுவேன். போன தீபாவளிக்கு இவன் சாக வேண்டியவன் எக்ஸல்ல வந்து என் வீட்டுக்கு திண்ணையில விழுந்தேன், அங்கிட்டு மண்ணில் விழுந்துட்டேன், இல்லை மண்டை என் வீட்டு படியில் விழுந்தா டங்குன்னு அடிச்சிருப்பேன். விதி, இந்த சாமி கண்ணு இல்லை. நல்லவன் சாகும்போது சொல்லுவேன், இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு இருந்தால் அந்த ராமநகர்ல எத்தனையோ பேத்துக்கு நல்லது செஞ்சிருப்பான், அந்த சாமி கண்ணில் இல்லை. அதான் ஒரு மனிதன் நல்லவன் கெட்டவன் எப்ப தெரியுமா? அவன் சாகும் போதுதான் தெரியும். உண்மையிலேயே செத்ததுக்கு அப்புறம் எல்லாருமே சொல்றது, எவ்வளவு பெரிய கோடியனா இருங்க, நீங்க எவ்வளவு பெரிய பெரிய ஆளா இருங்க, ரெவடியா இருங்க, என்ன வேணா பண்ணுங்க, செத்ததுக்கு அப்புறம் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, அந்த பாடியை எப்போ எடுப்பீங்க? பாடியை எடுங்க ப்ரோ, காப்பு கட்டணம் நடத்துவோம், சோழி முடிஞ்சு. இந்த உலகத்துல என் இளைஞர்கள்லாம் காவல்துறை ஐயா சொன்னது மாதிரி தலைக்கவசம் உயிர் கவசம். இந்த தலைக்கவசம் வந்து சாதாரண போகும்போது போட மாட்டாங்க. லவ்வரை கூட்டிட்டு போகும்போது எல்லாமே போடுவேன். தலைக்கவசம் போடுவேன், ரெட்டை சட்டி போடுவேன், பேண்ட்ல ஜிப்பை போடுவேன், மாசுக்க போடுவேன். இந்த பைபாஸ் எல்லாம் பார்க்கிறேன், பிள்ளைகளை கூட்டு போறவங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த பிள்ளை எவன் மகனே தெரியாது, மாசுக்க போட்டுக்கிட்டு அப்படியே புருன்றேன், டயர் இந்த தண்டி இருக்கு.
அப்படித்தான் ஒரு ஆளு ராமநாட்டுல இருந்து மறு வீட்டுக்கு போயிருக்கேன். பைக்கு சின்ன பைக் கிடையாது. இப்போ பைக் பூரா லேடியான பைக்கா இருக்கேன். புரிஞ்சேன் ரெண்டாவது வீட்டில் உட்காந்துருப்பேன், பொண்டாட்டி ஏழாவது மாடியில் உட்காந்துருப்பேன். இந்த தண்டி வண்டி அது மேலே ஏறி ராமநாட்டில் ஸ்டார்ட் பண்ணேன். கருதுட்டேன். திடீர்னு விழுந்துட்டான். விழுந்தவன் போலே பார்த்துன்னு லோய் தேனே கார்த்திகா ஆளை காணா போடா மசர காணா. நான் இங்கே விழுந்து பெரிய ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்கேன், என்ன வண்டி ஓட்டம் இங்கே அடிச்சு வந்துட்டேன் கரு பொருள். உலகத்துல இன்னைக்கு தமிழக நாட்டுல என்ன பிரச்சனைன்னா ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனா இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனைனா பொண்ணு கிடைக்கல. தொங்காஸ் இனிமேலும் பிளாஸ்டிக்ல செஞ்சு விற்க போறேன். கப்ளிங் கப்ளிங் கப்ளிங். யானை கதையா? நீ கொஞ்சம் இங்க வாவே, பூனை கதை சொல்றேன். ஏன் இவன் பெட்டியை தள்ளி போட்டுறியான் ப்ரோ? அந்த மாதிரி கம்பு கூட்டு மடுவை வச்சு டச் பண்றேன். ஏன் பொண்ணு கிடைக்கல? எல்லாருக்கும் கேள்வி வரும். இடியப்பம் இடியப்பம் புளிஞ்சதுனால பொண்ணு கிடைக்கல. அவன் ஏன் பொண்ணு கிடைக்கல? இந்த தமிழகத்திலே பெண் குழந்தை பிறந்தால் தீட்டு என்று கள்ளிப்பாலை ஊத்தி கொண்ட தமிழகம் தான் இந்த தமிழகம். பெண்ணு இல்லை என்றால் தியாகி இமானுவேல் சேகரன் நமக்கு கிடைத்திருப்பாரா? அண்ணன் தீபக் பாண்டியன் அண்ணன் கிடைச்சிருக்குமா? நான் இங்க கோமாளி வந்து இதை சொல்லியிருப்பேனா? உலகத்திலே முதல் தெய்வம் யாருன்னா 10 மாசம் சுமந்து பெத்தெடுத்த தாய் தான். அப்பாவை சொல்ல மாட்டேன், அவன் ஒன் டைம் வந்துட்டு போறவன். எவ்வளவு பையன் அவன் பாட்டு பஸ் நைட் வந்து டியூட்டியை முடிச்சு போயிடுவான். இது எவ்வளவு கஷ்டப்படுது. அதே மாதிரி பிள்ளை வெளியே இருந்தா ஏய் பிள்ளைய தூக்குடி சாப்பிடும் போது இங்க வந்து ஆய் விழுந்துடும். யார் அப்பா? ஆனால் ஆத்தாதான் கடைசி வரைக்கும் பிள்ளை பட்னியா கிடந்தால் தன் வயிறை பட்னியை போட்டு வளர்க்கக்கூடிய பெத்த தாய். ஏன் அம்மா அம்மான்னு ஏன் சொல்றேன்? அம்மா தான்ப்பா. அப்பா தண்ணியை போட்டு வந்து அடிச்சாலும் ஏய் கண்டாளி போயா என்ன அடி பிள்ளை எழுது நக்கருக்கு அடிக்கிற என் பிள்ளை அப்படின்னு மடிக்குள்ள ஒழிச்சுக்கிடுவா அம்மா. அப்பா நமக்கு அப்பையிலேருந்தே போலீஸ் மாறுவேன். அங்கிருந்து வரும்போது வெண்ணம்மா என் தேங்காய் போட்டு மீசையை தடவிக்கிட்டு அவன் எங்க இளையவன் கண்ணே எங்க எங்க ராம்நகர் கம்மாயில கிரிக்கெட் விளையாட என்ன கிரிக்கெட் விளையாடுற மொத்தா விட்டு கிரிக்கெட்டு இன்னைக்கு வரட்டவனா புழக்கல அப்படின்னா நம்ம இவன் எப்படா தூங்கி அப்படின்னு சீமக்கல்லே படுத்துக்கிறாங்க. அப்பையிலேருந்து வந்து வதக்க வதக்கன்னு எங்க அப்பா தான் அடிப்பார். எங்க அப்பா எல்லாம் மேல போல பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க அப்பா சொன்னார், போடி போடி நான் வர்றேன் வாத்தியார்ட்ட வர்றேன். நான் எங்க அப்பா என்ன நினைச்சேன், பெரிய சந்தோஷமா நாலு வார்த்தை சொல்லிட்டு போவாரு அப்படின்னு நினைச்சு பள்ளிக்கூடத்துல உட்காந்துருக்கேன். வேகமா வந்தார். அந்த வாத்தியார் வந்து எங்க அப்பாவுக்கு மச்சான், சுப்பிரமணிய மச்சான். அந்த நடுவில் அவன் ராதாகிருஷ்ணன் சொல்லுங்க மச்சான், பொழந்துருங்க அடிங்க அடிச்சு அந்த காலக்கில் உடிச்சுடுங்க. வந்தாலும் உழைக்க தூக்கிட்டேன் இதுதான் ஜாக்குன்னு. ஆனா பள்ளிக்கூடத்துல அடி வாங்கின ஆளு வர கைதுக்கு பொம்பளை பிள்ளைய யாராவது தூக்குனீங்கன்னா வழக்கு நெறிஞ்சு விடுவேன். அடி வாங்கி சாகுறது நாங்க உங்களுக்கு அடி விடுமாக்க? நாங்க டவுசரை ஒட்டி போட்டு போவோம், குண்டி பழுத்துறோம். சட்டான் சட்டான். நீங்க பாவாடை, இந்த ஊதா கலர் பாவாடை இப்படி அடிக்கும் போது துப்புக்கு துப்புக்குன்னு பாவாடை எப்படி கொடுக்கும்? பொம்பளை பிள்ளை அடி வாங்காது, ஆம்பளை பையன் அடி வாங்குவேன். ஆனா எங்க வாத்தியார் நான் நேக்க அடி வாங்குவேன். அவர் கம்பு அப்படியே வச்சுக்கிட்டு நிற்பாரு. நான் முதல்ல அப்படியே கையெல்லாம் தொடப்பேன். தொடச்சு அப்படி நீட்டேன், சட்டார்னு அடிச்சான். அடங்கோ,
ஐயோ அம்மா.
அடுத்த அடி இப்படி நீட்டிட்டு.